ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் முப்பது. நாதே அரவிந்தாக்ஷ பதே உபசர்ப்பணம் மிருஷா பவேத் சர்வசுஹ்ருத் பிரியதாத் பிரிய பிரியாத்மனக யதே இதரேஷாம் பிருதக் ஆத்மானம் சதாம் அதித்ருஷோ யத் வபுர் அத்புதம் ஹி நக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந ஒருபோதும் இல்லை, தே பெருமானாகிய தங்களின், அரவிந்தாக்ஷ தாமரை இதழ்களைப் போன்ற கண்களையுடைய பகவானே, பத உபசர்ப்பணம் தாமரை பாதங்களின் வழிபாடு, மிருஷா உபயோகமற்றது, பவேத் ஆக முடியும், சர்வசுக்ருத் அனைவருக்கும் நண்பராக, பிரிய அனைவருக்கும் பிரியமானவராக, ஆத்மன அனைவருக்கும் பரமாத்மாவாகவும், யதா போல, இதரேஷாம் மற்றவர்களின் தேவர்களின், பிருதக் ஆத்மனாம் ஆத்மாவிலிருந்து வேறுபட்டதான ஜட உடல்களை கொண்ட ஜீவராசிகள், சதாம் ஆன்மீக வாழ்வில் நிலைத்தவர்களின், அதித்ருஷ தாங்கள் தோன்றச் செய்திருக்கிறீர்கள், யத் அந்த, வபு உடலை, அத்புதம் அற்புதமான, ஹி உண்மையில், ந எங்களுக்கு. டிரான்ஸ்லேஷன். தாமரை இதழ்களைப் போன்ற கண்களை பெற்றுள்ள எம்பெருமானே, தேகாபிமானத்தில் உள்ளவர்களான தேவர்களின் வழிபாடு எல்லா விதத்திலும் பலனற்றது. ஆனால் அனைவருக்கும் பரம நண்பராகவும் மிக பிரியமான பரமாத்மாவாகவும் இருப்பவர் தாங்கள்தான் என்பதால் தங்களுடைய தாமரை பாதங்களை வழிபடுவதென்பது ஒருபோதும் பலனளிக்காமல் போகாது. ஆகவேதான் தாங்கள் ஒரு மீனாக தங்களுடைய உருவத்தை தோன்றச் செய்திருக்கிறீர்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்திரன், சந்திரன் மற்றும் சூரியனை போன்ற தேவர்கள் பரமபுருஷ பகவானிலிருந்து பிரிந்த அவரது பின்னப்பதி பகுதிகள் ஆவார்கள். பகவான் ஜீவராசிகளின் மூலமாக தம்மை விரிவடைய செய்கிறார். நித்யோ நித்யானாம் சேதனஸ் சேதனானாம். அவரது சுயமான விஷ்ணு தத்துவ ரூபங்கள் முற்றிலும் ஆன்மீகமானவை. அவை ஸ்வாம்சம் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் பின்னப்பட்ட பகுதிகள் விபின்னாம்சம் என்று அழைக்கப்படுகின்றன.
சில விபின்னாம்ச ரூபங்கள் ஆன்மீகமானவை ஆகும். மற்றும் சில ஆன்மீகமும் பௌதீகமும் கலந்தவை. ஜட உலகிலுள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ஜட சக்தியான அவர்களது புற உடல்களிலிருந்து வேறுபட்டவர்கள். இவ்வாறாக உயர்கிரக அமைப்பில் வாழும் தேவர்களும் தாழ்ந்த கிரக அமைப்பில் வாழும் ஜீவராசிகளும் ஒரே இயல்பை கொண்டவர்கள். இருந்தாலும் இந்த கிரகத்தில் மனிதர்களாக வாழ்பவர்கள் சில சமயங்களில் உயர்கிரக அமைப்புகளில் உள்ள தேவர்களின் வழிபாட்டில் கவரப்படுகின்றனர். அத்தகைய வழிபாடு தற்காலிகமானது. இந்த கிரகத்திலுள்ள ஜீவராசிகள் அவர்களது உடல்களை மாற்ற வேண்டி உள்ளது. அதுபோலவே இந்திரன், சந்திரன், வருணன், வாயு முதலான தேவர்களும் கூட நாளடைவில் அவர்களது உடல்களை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். பகவத்கீதையில் கூறப்படுவது போல அந்தவத்து ஃபலம் தேஷாம் தத்பவதி அல்பமேதசாம். குறைந்த அறிவுள்ளவர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். மேலும் அவர்கள் அடையும் பலன்கள் எல்லைக்கு உட்பட்டவையும் தற்காலிகமானவையுமாகும் என்று பகவான் கூறுகிறார். காமைஸ்தைஸ்தர் ஹிருதஜானா பிரபந்தந்தே அந்நிய தேவதா. தேவர்களின் நிலையை அறியாதவர்கள் ஏதேனும் பௌதிக நோக்கத்திற்காக அவர்களை வழிபட விரும்புகின்றனர். ஆனால் அத்தகைய வழிபாட்டின் பலன்கள் ஒருபோதும் நிரந்தரமானவை அல்ல. இதன் விளைவாக இது இங்கு யதேதரேஷாம் பிருதக் ஆத்மானம் சதாம் பதோ சர்ப்பணம் மிருஷா பவேத் என்று கூறப்படுகிறது. அதாவது ஒருவர் வேறொருவரை வழிபட வேண்டியிருந்தால் அவர் பரமபுருஷ பகவானை வழிபட வேண்டும். அப்போது அவரது வழிபாடு பலனுள்ளதாகும். ஸ்வல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத் என்று பகவான் கூறுகிறார். பகவானை வழிபடுவதில் மேற்கொ மேற்கொள்ளும் ஒரு சிறு முயற்சி கூட நிரந்தரமான சொத்து. ஆகவேதான் ஸ்ரீமத் பாகவதத்தில் தியக்த்வா ஸ்வதர்மம் சரணாம்புஜம் ஹரே என்று சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட ஒரு உடலை ஒருவன் ஏற்றிருப்பதன் காரணத்தால் அவனுக்கு நியமிக்கப்பட்ட கடமையை துறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டாலும் ஹரியின் தாமரை பாதங்களைத்தான் ஒருவன் வழிபட வேண்டும். ஏனெனில் உடலின் அடிப்படையில் செய்யப்படும் வழிபாடு தற்காலிகமானது. அது நிரந்தரமான பலனை தராது. ஆனால் பகவானின் வழிபாடு அளவற்ற நன்மைகளை அளிக்கக்கூடியது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.